அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவாதி நட்சத்திரம் யார்? இந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவர் துலா ராசியில் பிறப்பார். இந்த துலா ராசி, இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய குணமே என்னென்னு கேட்டீங்கன்னா, சுவாதி என்பது தேன் பூச்சி. இந்த தேன் பூச்சியோட குணம் என்ன? எல்லா பூக்களில் இருந்து தேன் எடுத்துகிட்டு வரும். ஒரு மரத்தில் கொண்டு போய், ஒரு ராட்டில் கொண்டு போய் அந்த தேனெல்லாம் சேகரித்து வைக்கும். ஆனால் நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாருமே அஸ்திவாரம் போட்டு கூடு கட்டுவாங்க. இது அந்த இடத்துல கூடு கட்டும், ப்ளஸ் கூடு கட்டும். அப்போது அந்த சுவாதி நட்சத்திரம் அப்போ பல நாள் பூவை இப்போ தேனி பூச்சிக்கள் எல்லாம் போய் அங்கே தங்கி இருந்து அந்த தேன்களெல்லாம் அந்த ராட்டில் கொண்டு போய் சேகரித்து வச்சுக்கிட்டு நல்லா ராட்டு நிறைய தேன் நல்லா ஒழுகி நல்ல ஒரு திடகாத்திரமாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு தேன் வலிஞ்சு நிற்கிற அளவுக்கு கரெக்டாக வரும்போது யாரோ ஒருத்தர் தேன் எடுக்கிறவர் போய் இந்த ராட்டோடு தூக்கிட்டு போயிடுவார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? சுவாதி நட்சத்திரம் கஷ்டப்பட்டு உருவாக்குச்சு, ஆனால் அனுபவிக்கிறது வேறு, யாரோ அனுபவிக்கிறாங்க. அப்படின்னு என்ன, சுவாதி நட்சத்திரத்துடைய கேரக்டர் இதுதான். அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு காட்டவே கோயிலாக மாற்றிடுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு உருவாக்கிடுவாங்க. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் பிரமிக்க வைக்கக்கூடிய நட்சத்திரமாக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான், அதை அழகாக பெருசெடுத்து ஒரு அதுக்காகவே பாடுபட்டு ஒரு பொருளை இப்போ ஒரு பக்கம் பார்த்துருந்தா அந்த பொருளை கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் அது மற்றவங்க கையில் போய் அனுபவிப்பாங்க, இவங்களுக்கு அது வராது அப்படின்னா பாரு. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் சாதாரணமான விஷயமானு மட்டும் பாரு. உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் அந்த முன்னோர்களெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க. இந்த முன்னோர்களெல்லாம் வாழ்ந்ததுனால அந்த ஜாதகத்தில் அதனுடைய ஒரிஜினல் கேரக்டரு அவங்க வந்து கடைசி வரைக்கும் மற்றவங்களுக்காகவே உழைச்சிட்டு குடும்பத்துக்காகவே உழைச்சிக்கிட்டு தனக்கு என்ன தேவையோ அதை தேடி வைக்காமல் மற்றவங்களை வாழ வச்சு பார்க்குற நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் இந்த சுவாதி தான். அதனால தான் இந்த சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கையில் எத்தனையோ மக்களை பார்த்துருக்கேன். ஆனால் அவங்கள மாதிரி உருவாக்குறவங்களை யாராலையுமே பார்க்க முடியாது. ஏன்னா ஜோதிடத்தில் 40 ஆண்டு காலம் இந்த ஜோதிடத்துறையில் அனுபவத்தில் இருக்கேன். எங்கிட்ட 120 சுவாதி நட்சத்திரக்காரர் இருக்காங்க.
அவங்கன்னா அப்படின்னா பார்த்துக்குங்களேன், என்னக்கிட்ட வந்து ஒரு பெசலாக பழகினவங்க மட்டுமே 120 நட்சத்திரம். அந்த 120 நட்சத்திரக்காருமே உருவாக்க பிறந்தவங்க தான். ஆனால் அதை அனுபவிக்க முடியல அவங்களால. அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன்னா பார்த்துங்க. அதனால தான் சுவாதி என்பது தேன்பூச்சி. அப்போ உருவாக்குனா நம்ம அனுபவிக்க முடியாதுன்னா நம்ம எது கஷ்டப்பட்டு உருவாக்கணும்? நமக்களவாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறது கடவுள் பார்த்துட்டு போகிறாரு. உங்களுக்களவாக நீங்கள் வாழ்ந்துட்டு போனாலே நீங்கள் அருமையான வாழ்க்கை வாழலாமே. அதைத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ சுவாதி நட்சத்திரம் தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு சின்ன தொழில், 3 நேரம் சாப்பாடு, கட்டிக்க துணிமணி, கெட்ட பேர் இல்லாமல் அவமானம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை, நமக்குள்ளே நமக்கு தேவையான அளவான ஒரு கூட்டம், எல்லாமே நமக்கு நமக்குன்னு எடுத்துக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு திருப்திகரமான வாழ்க்கை. அதை தன்னை மறந்துட்டு மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது தான் இந்த தேன் பூச்சியோட கதை உங்களுக்கு வந்து சேரும். மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டால் மட்டும் உங்களோட கவலையை நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். மற்றவங்களோட கவலையை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு அவங்க கர்மா விட்டால் தானே. அவர் பிறக்கும்போது பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்கும். அந்த கர்மாவிலிருந்து அவர் தப்பிக்க முடியாமல் இந்த பிறவி எடுத்து வந்திருப்பார். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம கடவுள் கிடையாது. அவருடைய கர்மாவை அனுபவித்து ஆகணுங்கிற விதி இருந்தால் இந்த பூலோகத்தில் எவ்வளவு காலம் இறைவன் தண்டனை கொடுத்துருக்கிறாரோ அந்த தண்டனை அளவுக்கு அவர் அனுபவித்து ஆகணும். அதை மாற்ற முடியாது, கொஞ்சம் குறைக்கலாம். எப்படி? தானம், தர்மம், கோயில், பூஜை, புனஸ்டானங்கள் இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் குறைக்கலாம். ஆனால் அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து ஆகணும். கொஞ்சம் குறைக்கலாம், தாக்கத்தை குறைக்கலாம். ஒரு காற்று அடிக்குதுன்னா ஒரு படலை கட்டி வச்சா காற்று கம்மியாகும், இதை செய்யலாம். அப்படின்னா பாருங்கள். அப்போ சுவாதி நட்சத்திரம் ஒரு ரொம்ப திருப்திகரமான நட்சத்திரம். அது துலா ராசியில் 180 டிகிரிக்குள்ளே நிற்கிற நட்சத்திரம் அது. அப்படின்னா பாருங்கள், அசுவனி, பரணி, கிருத்திகை அது மேலே, இங்கே சித்திரை, சுவாதி, விசாகம், இங்கே கரெக்டாக நடு நட்சத்திரம் வரும் துலா ராசியில். அப்போது அந்த 180 டிகிரிக்கு கரெக்டாக அந்த சுவாதி வந்து அங்கே தான் 180 டிகிரி அப்படின்னா பாருங்கள். அதனால தான் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுறது. சூரியன் அந்த வீட்டில் நீசமாக இருப்பார். இந்த சூரியன் நீசமாக இருக்கிறனால அவங்க பிரைட் ஆகிறதுக்காக ரொம்ப இந்த உலகத்தில் நல்ல பேரு புகழை சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது பேரை சம்பாரிச்சிடணும். என்ன சம்பாதிச்சாலும் என்ன பண்ண போகிறோம், தன்னிறைவு அடைஞ்சால் தானே நம்ம திருப்தியாகும். உங்களுக்குள்ளே 3 நேரம் சாப்பாடு, 5 லிட்டர் தண்ணி, இந்த உடம்புல குடிக்க கஞ்சி, கட்டிக்க துணிமணின்னு அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவாங்க. இந்த இது இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் போதுங்கிற மனமே நம்மளுக்கு பொன்னான வாழ்க்கை. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். உலக லெவலில் புகழ்பெற்ற ஒரு மனிதனாக கூட நீங்கள் வரலாம், வேண்டான்னு சொல்ல. ஆனால் நீங்கள் எவ்வளவு தூரம் வளர்றீங்களோ அவ்வளவு தூரம் மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம வளர்த்துறது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல.
அதுதான் சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்மையாலுமே இருக்கிறதுலையே சுவாதி நட்சத்திரக்காரர் எந்த தீர்த்தத்தில் குளித்தா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னா தாமரை தீர்த்தத்தில் குளித்தா நல்லா இருப்பாங்க. ஏன்? சுவாதியே தாமரை தான். நீங்கள் 27 நட்சத்திரத்தில் சுவாதி ஒன்று மட்டும்தான் தாமரை அப்படின்னா பாருங்கள், அந்த தாமரையுடைய நட்சத்திரமே சுவாதி தான். அதுவும் பாருங்கள், கஷ்டப்பட்டு தண்ணியில் எவ்வளவோ அழகாக பூத்து குலுங்கி நிற்கும் போது தாமரை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது. அப்போ வளர்த்துனது யாரோ அந்த பூவை எடுத்து யாரோ தலையில் வச்சுட்டு போகிற மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில் கொண்டு போய் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம இங்கே கஷ்டப்பட்டு ஒரு பிஞ்சிலிருந்து மொக்குலேருந்து பெரிய தாமரை வந்தால் நம்ம எடுத்து சாமிக்கு படைக்கலாம்னு நினச்சி ஆசையோடு இருப்போம். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தாமரையை யார் பார்த்தாலும் ஆசைப்படுவாங்க. அழகாக அதை எடுத்துகிட்டு போய் அவங்க யாரோ வீட்டில் வந்து அந்த மகாலட்சுமி வாசம் செய்யும் அப்படின்னா தாமரைனா பார்த்துங்களேன். அதனால தான் இந்த துலா ராசியை கொண்டுட்டு போய் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி வச்சுருக்காங்கன்னா, தெராசில் வந்து ஒரு பக்கம் கல்லும் ஒரு பக்கம் பொருளும் வச்சுருக்காங்க. இந்த கல் இங்கேயே தான் இருக்கும், பொருள் மட்டும் வலிச்சு வலிச்சு இன்னொருத்தர் கொடுக்குறாங்க. இங்கே தான் சுவாதி வேலை செய்யுது. அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் தாமரை தீர்த்தத்தில் நீங்கள் குளிக்கணுன்னா தினந்தோறும் குளிக்கலாம், வார வாரம் குளிக்கலாம், அமாவாசை பௌர்ணமியில் குளிக்கலாம், மாதம் பூரா குளிக்கணுன்னாலும் உங்களுக்கு வசதி இருந்தால் செய்யுங்க. ஒரு தாமரை பூவை அதை உதுத்து அதை தண்ணியில் போட்டு, நீங்கள் உதுத்து போட்டாலும் சரி, தாமரையோட முழுசாக போட்டாலும் சரி, அதோட எசன்ஸு தண்ணியில் இறங்கிடும். அது எந்த கவலையும் இல்லை. இது கூட கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் அத்தரு, ஜவ்வாது, இந்த வாசனை திரவியமெல்லாம் தண்ணியில் கலக்கி இரவு நேரத்தில் ஊற வச்சு விடிய காலையில் எடுத்து நல்லா ஒரு குடத்தில் அழகாக ஒரு குடம் தீர்த்தம் தயார் பண்ணி எப்பவும் போல் நீங்கள் குளிப்பீங்க. குளிச்சுட்டு அந்த தீர்த்தம் எடுத்து கடைசியாக தீர்த்தம் எடுத்து உங்கள் தலைவலியை ஊற்றுங்க. உங்களுடைய தாமரை தீர்த்தம் முகத்தில் பட்டாலே முகம் பொலிவாக இருக்கும், முகம் சிரித்த முகமாக இருக்கும். ரொம்ப என்றைக்கும் இல்லாத ஒரு அழகு அன்னைக்கு ஊற்றுனோன்னே அது ஒரு அழகு தெரியும். தினந்தோறும் ஊற்றுங்க. நம்ம வெளியில் போயிட்டு வரோம், நம்மளை எத்தனையோ பேர் பார்க்குறாங்க, எல்லா ஸ்டோரேஜும் நம்ம உடம்புல தான் பதிவாகும். இதை அண்ணுக்கண்ணாடு சரி பண்ணுறதுக்கு எப்படி திருஷ்டி தோஷம் நீங்கள் நிவர்த்தி பண்ணுறீங்களோ அது மாதிரி தீர்த்தத்தில் நம்மளுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ண முடியும். இதை செய்யுங்க, எல்லா வீடும் நறுமணமாக இருக்கும். அப்படின்னா பாருங்கள், நம்ம நறுமணமாக இருந்தால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? அப்போ அகமும் வீட்டையும் நீங்கள் சுத்தப்படுத்திடுவீங்க. இதே தீர்த்தத்தை கொஞ்சம் வீடும் தெளிச்சு விட்ருவீங்க, எவ்வளோ நல்லா இருப்பீங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே காலையில் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, இரவில் சந்திர நமஸ்காரம் செய்யுங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு பூமாதேவியை தொட்டு கும்பிடுங்க. இந்த பூமாதேவி சொல்லுமா, எல்லா நாளும் என்னை மிதிச்சுட்டே நடந்து போகிறையே, என்னை என்னைக்காவது ஒரு நாள் நீ தொட்டு கும்பிட்டுக்கிறியான்னு கேட்குமா. 120 வருஷமானால் மண்ணுக்குள்ளே போகக்கூடிய இந்த உடம்பு பூமாதேவியை மதிக்காமல் இருந்தால் இந்த பூமாதேவி கொஞ்சம் கோவப்படுமா. அதனால் காலையில் பூமாதேவியை தொட்டு கும்பிடுங்க. நம்மளை பெற்றது தாய், தாயும் சுமக்கிறது பூமி தாய். அப்போ பூமி தாய் தானே பெருசு. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னு வைக்கும்போது அந்த பூமாதேவியும் சேர்த்தி தான் வச்சுருக்காங்க. கையோடு கும்பிடுங்க. இதெல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் எழுதியிருக்கேன்.
1736 பரிகாரங்கள் கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் வந்து ரொம்ப அற்புதமான புத்தகம். இந்த புத்தகம் வந்து A4 size, வீடு வீடாக கொண்டு போய் ஒவ்வொன்றா சேர்த்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் படித்து எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதே போல் நீங்களும் இந்த கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த புத்தகம் 2 நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இது இல்லாமல் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஒரு முன்பதிவு செய்து வச்சுக்கோங்க. மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.